வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்போட இந்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதாவது நம்ம இறை சாதனை மார்க்கத்தினுடைய நோக்கம் உலக மக்கள் அனைவருக்கும் இந்த யோக தியான பயிற்சிகளை இலவசமாக கொண்டு போய் சேர்க்கணும், முழுமையா கொண்டு போய் சேர்க்கணும், தரமாக குவாலிட்டியா கொண்டு போய் சேர்க்கணும். உலக மக்கள் எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோட மன அமைதியோட மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த பயிற்சிகளை ஆன்லைன்ல ஜூம் மூலமா, யூடியூப் மூலமா நீங்க இருந்த இடத்திலேயே இருந்து பெற்றுக்கொண்டு முழுமையான பலனை பெறுவதற்கு ஆன்லைன் கோர்சஸ் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நடத்திட்டு இருக்கோம். அந்த கோர்ஸ் வந்து ஒரு ஆறு மாதம் அந்த பயிற்சி நடக்கும். வாரத்திலே மூன்று நாட்கள் பயிற்சி நடக்கும். செவ்வாய், வியாழன், சனி, மதியம் பன்னிரெண்டுல இருந்து ஒன்று முப்பது மணி வரை ஒன்னரை மணி நேரம். வாரத்திலே மூன்று நாட்கள், ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம், ஒரு வாரத்துக்கு நாலரை மணி நேரம் இன்ட்டு ஆறு மாதங்கள் நீங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னா இருபத்தி நாலு வாரங்களுக்கு நூத்தி எட்டு மணி நேரம் பிராக்டிஸ், நூத்தி எட்டு மணி நேரம் பயிற்சி. அது ஆறு மாசமா கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு செய்யறோம். இந்த பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக யோகா தினத்திலே துவங்க இருக்கிறது. சரிங்களா? அப்ப அந்த ஜூன் இருபத்தி ஒன்று உலக யோகா தினத்து அன்று நம்ம இறை சாதனை மார்க்கத்தின் மூலமாக புதிய ஆனந்த யோக பயிற்சி மதியம் பன்னிரெண்டுல இருந்து ஒன்று முப்பது வரைக்கும் நடக்கிறது, தொடங்கப்படுகிறது. இதுல யாரெல்லாம் சேரலாம்? பதிமூன்று வயதுக்கு மேல் இருக்கிற ஆண் பெண் அனைவருமே சேரலாம். சரிங்களா? நீங்க யோகா பயிற்சி எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, எடுக்கலைனாலும் பரவாயில்ல. சரிங்களா? நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? ரைட். ரெண்டாவது, இது மீடியம் வந்து தமிழ்ல தான் நாம இந்த கோர்ஸ் வந்து நடத்துறோம். அதனால தமிழ் மட்டும் தெரிஞ்சிருக்கணும். கூட உங்க வீட்டுல ஒரு மொபைல் போனும் கண்டிப்பா. இப்ப நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மொபைல்ல ஆண்ட்ராய்டு தான் பார்ப்பீங்க. இது இருந்தா போதும். ஜூம் மூலமா அந்த பயிற்சி நடக்கும், அல்லது யூடியூப் மூலமா நீங்க பயிற்சி எடுத்துக்கலாம். உலகத்துல எந்த நாடுகள் இருக்கிறவங்களும் பயிற்சி எடுக்கலாம். ஏன்னா யூடியூப் லைவ் கொடுத்துருவோம். நீங்க நேரடியா அந்த டைமுக்கு வர முடியலைனாலும் உங்களுக்கு ஓய்வா இருக்கிற நேரங்கள்ல நீங்க இந்த பயிற்சியை பார்த்து பெற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இப்ப சிலர் வேலைக்கு போவாங்க, பன்னெண்டு டு ஒன்றரை வர முடியாது. சிலர் வெளிநாடுகள் இருப்பாங்க, வேற நேரம் இருக்கும், பன்னெண்டு டு ஒன்றரை அவங்களுக்கு வேற நேரமா இருக்கும், நைட்டா கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களும் ஒன்றும் don't worry.
நீங்க இதுல யூடியூப்ல அந்த லைவ் கொடுத்து அந்த லிங்க் உங்களுக்கு டெய்லி அனுப்பிச்சிருவோம். அந்த லிங்கை பார்த்து நீங்க அந்த ஒன்றரை மணி நேரம், வாரத்துக்கு ஒரு நாலரை மணி நேரம் நீங்க ஒதுக்குனா நிச்சயமா ஆறு மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க வந்து சந்திப்பீங்க. உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சரியா பண்ணீங்கன்னா முழுமையா குணமாகும் உடம்புல இருக்கிற நோய்கள். சரிங்களா? மனதில் இருக்கிற குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். மன அமைதியாகும். சரிங்களா? இதுல பல்வேறு தியானங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். பயிற்சி முறைகள்ல நிறைய உடலுக்கான பயிற்சி முறைகள் சொல்லி, மிக மிக எளிய பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். அது மிக எளிமையான பயிற்சிகள், மிக குறைவான நேரம், மிக அதிகப்படியான பலன்கள். சரிங்களா? எண்பது வயசுல இருக்கிறவங்க கூட எளிமையா செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். கஷ்டம் இல்லை, சிரமம் இல்லை. யோகானாலே நீங்க கஷ்டம் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி உணவு கட்டுப்பாட்டுல நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிற தேவை இல்லை. நீங்க என்ன வேணா சாப்பிட்டு இருக்கலாம். சரிங்களா? மூன்றாவது, இது வந்து இல்லறத்தோடு செய்யக்கூடிய ஒரு யோகம்தான். அதனால குடும்பத்தை விட்டுட்டு கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்கிற வேலை, வீட்டை விட்டு கூட்டிட்டு போற வேலையெல்லாம் இங்க இருக்காது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட இந்த பயிற்சி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகிறதுக்கான சூழல் வரும். குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள், உறவுகள் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் தீர்ப்பதற்கான வழிமுறைகள் இங்கு சொல்லப்படுகிறது. மகான்கள் கொடுத்த அற்புதமான வாழ்க்கை முறை. குறிப்பா பொருளாதார பிரச்சனை ஏன் வருது, அது எப்படி சரி பண்ணிக்கலாம், என்ன பண்ணா செல்வத்துல உயர முடியும், நிறைவான செல்வத்தை பெறுவதற்கான வழிகள். இன்னும் நான் யார், எங்கிருந்து வந்தேன், எதுக்காக வந்தேன், என்ன பர்பஸ்க்காக வந்தேன், நான் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ்ந்தா நான் மகிழ்ச்சியா வாழ முடியும், நிம்மதியா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ முடியும், எல்லாவற்றுக்குமான கருத்துக்கள். நிறைவாக சமுதாயம்னா என்ன, இயற்கைன்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, இறைவன்னா யார், அவன் எங்க இருக்கிறான், எப்படி இருக்கிறான், அத்துணைக்குமான விடைகளை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது ஒரு மிகப்பெரிய வரம் என்றுதான் நான் சொல்லுவேன். அதை வந்து நீங்க நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. ஒரு மனிதன் ஏன் இவ்வளவு துன்பப்படுறான்னா எப்படி வாழணும்னு தெரியல. இப்ப எப்படி நீச்சல் கிணத்துல குதிச்சவன் நீச்சல் தெரிஞ்சான்னா சந்தோஷமா இருக்கிறான், தெரியலனா கஷ்டப்படுறான். அப்ப நீச்சல் பற்றிய அறிவு இருக்கிறவங்க கிணத்துல குதிச்சா சந்தோஷமா இருக்கிறான். அது மாதிரி வாழ்க்கைனா என்னன்னு தெரியல நமக்கு, எதுக்கு வாழ்க்கைன்னு தெரியல, எப்படி வாழ்றதுன்னு தெரியல, உடம்ப நல்லா வச்சுக்க தெரியல, மனசை நல்லா வச்சுக்க தெரியல, உறவுகளை சரியா வச்சுக்க தெரியல, பொருளாதாரத்தை சரியா ஈட்டி சரியா செலவு பண்ணி பாதுகாத்து பிறருக்கு அழிக்கிறதுக்கு தெரியல. ஏன்னா இதை பத்தி நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. தவறு நம்ம கிட்ட இல்ல, சமுதாயத்தில் இருக்கிற ஒரு தவறு. அதை மகான்கள் வந்து நமக்கு நிறைவு செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை புண்ணியம் இருக்கிற அத்தனை பேரும் பயன்படுத்திக்கோங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுக்க போறோம். முதல்ல ஆயிரம், நிறைய ரெண்டாயிரம், மூவாயிரம் எல்லாம் பயிற்சி கொடுத்தோம். இந்த முறை ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் செலக்டிவா பயிற்சி கொடுக்க போறோம்.
அதற்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் ஒரு மூணு குரூப் உங்களுக்கு ஒரு லிங்க் உங்களுக்கு அனுப்புறோம். மூணு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்புறோம். அதுல நீங்க தெரிஞ்சவங்க அத்தனை பேரையும் இணைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த செய்தியை தயவு செஞ்சு சொல்லுங்க. சரியா? பிரச்சனை இருக்கிற மக்கள் இருக்காங்க, பயிற்சி மகான்கள் கொடுத்தது இருக்குது. இங்க தீர்வை கொண்டு வர்றதுக்கான பாலமாக தான் நம்ம இருக்கணும். சரிங்களா? அது மிகப்பெரிய புண்ணியம். உணவு கொடுக்கறது புண்ணியம்தான், உடை கொடுக்கறது புண்ணியம்தான். அதை விட மிகச்சிறந்த புண்ணியம்னு எது வேதங்கள் சொல்லுது, ஞானிகள் சொல்றாங்கன்னா அறிவு கொடுப்பது, அறிவு தானம். எப்படி வாழணுங்கிற அறிவு. வித்து சக்தியோட முக்கியத்துவம் இன்னைக்கு குழந்தைகளுக்கு தெரியல, பெரியவங்களுக்கே தெரியல. சரிதானுங்களா? அப்போ இந்த டிவி, மீடியா இதை பற்றிய ஒரு அவேர்னஸ்ல இருந்து தொடங்கி உங்க வாழ்க்கை மொத்தமா மாற்றுவதற்கான விஷயம், வாழ் இயற்கை வாழ்வியல் முறைகள். சரிங்களா? இது எல்லாத்தை பற்றிய விளக்கம் இந்த பயிற்சியில கொடுக்க போறோம். இது முற்றிலும் இலவசமா கொடுக்குறோம். ஏன்னா ஆன்மீகம் என்பது காசுக்காக கொடுக்க கூடாதுங்கிறது எங்களோட ஒரு இலக்குன்னு வச்சுக்கோங்களேன். கல்வியோ மருத்துவமோ ஆன்மீகமோ பணத்துக்கு விற்க கூடாது. இப்படிதான் நம்ம முன்னோர்கள் இருந்தாங்க. அதே கான்செப்ட்ல தான் நாங்களும் செயல்படுறோம். ஆன்லைன்ல ஒன்றும் பெரிய செலவெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அதனால நீங்க அத்தனை பேரும் இலவசமா இதை அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தயவு செஞ்சு அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் ஆஸ்பத்திரி, கோர்ட்டு, கேஸு அப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். டெய்லி மன உளைச்சல், குடும்பம் சந்தோஷமா இருக்க வேண்டிய குடும்பத்துல சண்டை, சச்சரவு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, கடன் தொல்லைகள், இதெல்லாத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஒரு ஆறு மாத பயிற்சி. நிச்சயமா உங்க வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்க. இந்த காணொலி பாக்குறவங்க எல்லாரும் இது கீழே ஒரு மூணு வாட்ஸ்அப் குரூப் அனுப்பிச்சிருப்போம். அதுல ஏதாவது ஒன்னை தொட்டு இணைஞ்சுக்கோங்க. ஒண்ணுல இருந்தா போதும். ஒன்று, இரண்டு, மூன்று புதிய ஆனந்த யோகா பயிற்சி அப்படின்னு அந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். சரிங்களா? அதுல ஏதோ ஒண்ணுல நீங்க இருந்தா போதும். மூணுலயும் இணைய வேண்டாம் தயவு செஞ்சு. ஒண்ணுல இணைஞ்சாலே உங்களுக்கு மெசேஜ் ரெகுலரா வரும். அதை இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்ல உங்களுடைய பெயர், ஊர் விவரங்கள் கேட்டிருப்போம். அதை மட்டும் தெளிவா ஃபில்அப் பண்ணுங்க. யாரெல்லாம் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றாங்களோ அவங்கள மட்டும்தான் கோர்ஸ்குள்ள அலௌடு பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதுல எப்படி நீங்க ஜாயின் பண்றது, எப்படி வர்றது என்னங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சிரமமே இல்லை. இந்த வீடியோ நீங்க எப்படி பாக்குறீங்களோ ஈஸியா அதே மாதிரி நீங்க வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கு அந்த ஜூம் லிங்க் எல்லாம் ப்ராப்பர், ஜூம் தெரியாதவங்களுக்கு கூட எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுப்போம். அப்ப இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கோங்க. கிடைத்தற்கரிய வாய்ப்பாக இதை கருதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தயவு செஞ்சு உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. எத்தனை ஆன்மாக்களுக்கு புண்ணியம் இருக்குதோ அத்தனை ஆன்மாக்கு இது போய் சேரட்டும்.
சரிங்களா? இத்தனை பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு போனாதான் ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. எல்லாரும் இதுல வர முடியாது. நான் இப்பவே சொல்றேன், இதை பாக்குறவங்க எல்லாரும் இதுல வந்துட முடியாது. உங்களுக்கு ஒரு புண்ணியம் இருக்கணும். சரிங்களா? இதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோயிலுக்கு போனோம்னா ஒரு புண்ணியம் இருக்கணும்னு. இது வந்து மொத்த கோவிலுக்கு போனா உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் வருமோ அத்தனை மாற்றத்தையும் கொடுக்கிற ஒரு தெய்வீக பயிற்சி, ஒரு யோக பயிற்சி, ஒரு ஞான பயிற்சி. அப்ப இது எடுக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கே உங்களுக்கு புண்ணியம் வேணும். அதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரும் புண்ணியம். சேர்ந்தீங்கன்னா அதை விட பெரும் புண்ணியம். சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா நீங்க தான் உலகத்தின் மிகச்சிறந்த புண்ணியசாலி. அந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்று கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் ஆகுங்க. ஆட் ஆனதுக்கு அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் அதில் அனுப்புங்க. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.